வணக்கம் தோழர்களே. காவிகளுக்குன்னு எங்கிருந்து தான் கிளம்பி வருவாங்களோங்க. போற இடத்தெல்லாம் பொலேர் பொலேர்னு போடன்னு அடி விழுகுது. மனுஷங்கிட்ட அடி வாங்கினா பரவாயில்லைங்க, ஒரு கூகுள் செயற்கை நுண்ணறிவு பீசுகிட்டையும் அடி வாங்கினா, நீங்க மனுஷனுக்கு அறிவு இருக்கு, பகுத்தறிவு இருக்கு, பண்பாட்டு தளம் இருக்கு, தூக்கி போட்டு மிதிப்பான் அவனுக்கு பிரச்சனை வரும்போது. ஆனா செயற்கை நுண்ணறிவு சாதனங்களும் சேர்ந்து மிதிக்குது இல்ல. யாருன்னு கேக்குறீங்களா? ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பல் அடி வாங்குறது ஒன்றும் புதுசு இல்லை, மோடிஜி ஒன்றும் அடி வாங்குறது புதுசு இல்லை. ஆனால் என்ன, போகிற வர ஆப்புக்கிட்ட போகிற வர நுண்ணறி செயற்கை நுண்ணறிவு சாதனங்கள் கிட்ட எல்லாம் மிதி வாங்குறாங்க இல்லையா, அதுதான் நமக்கு சிரிப்பாக வருது. என்னடா இது பொழப்பு இப்படி ஆகி போச்சு ஜி பொழப்பு அப்படின்ற ஒரு நிலைமைக்கு ஜி தள்ளப்பட்டிருக்காரு. பயங்கரமாக வந்து கதறிட்டு இருக்குங்க காவிங்க. நாங்கள் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்போம், நாங்கள் முடிச்சு விட்டுருவோம், நாங்கள் அவ்வளோதான் அப்படின்லாம் மிரட்டிக்கிட்டு இருக்கு. போ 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 அப்படின்றுச்சு செயற்கை நுண்ணறிவு சாதனம். மோடிஜிக்கு போய் இப்படி வருதுங்க. அதை ஒருத்தர் ஸ்கிரீன்ஷாட்டை போட்டு எக்ஸ் தளத்தில் போட்டிருக்காரு. ஆளுக்காள் அதை எடுத்து பகிர்ந்து வைரலாக்கி விட்டாங்க. அப்படி என்னங்க பகிர்ந்தாரு? மோடி ஒரு முரட்டு பீஸு, அது ஒரு சர்வாதிகாரி, அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லியிருக்குங்க. அந்த கூகுளோடைய gemini செயற்கை நுண்ணறிவு சாதனம் என்னென்னமோ சொல்லி பிடிச்சு அசிங்கப்படுத்திருச்சு, புளிச்சுன்றுச்சு. இதுல ரொம்ப கதறி போய் நாங்க கேஸ் போடுறோம்டா அப்படின்னு மோடி கும்பல் நிக்கிது. அப்படி என்னங்க நடந்துச்சு அப்படின்னா ரொம்ப சுவாரஸ்யமான நடந்திருக்கு. என்னன்னா, நமக்கு நிறைய செயற்கை நுண்ணறிவு செயலிகளை நம்ம பார்த்துருப்போம். அலெக்சா இருக்குல்லங்க, அது போலதான். என்னமோன்னு நினைச்சிட்டு இருக்காதீங்க. அலெக்சா பாட்டை போடு அப்படின்னா பாட்டு போடும். அலெக்சா இதுக்கு என்ன பேரு, அது பதில் சொல்லும். அலெக்சா ஒரு பாட்டு பாடு அப்படின்னா அது பாடும். அலெக்சா ஒரு விடுகதை சொல்லு, அது சொல்லும். ஒரு ஜோக்கு சொல்லும். எல்லாமே சொல்லும். இது ஒரு செயற்கை நுண்ணறிவு சாதனம். இது போல தான் ஜெமினின்னு ஒன்றை கூகுளில் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இந்த கூகுளில் உருவாக்கப்பட்ட gemini இருக்கு இல்லையா, அதுக்கிட்ட தான் போய் இந்தியாவில் யாரோ கொடுங்கோவத்தோட இருப்பாருன்னு நினைக்கிறேன். மோடி மேலே சம்மத்தியான காண்டில் இருந்த யாரோ ஒருத்தர் போய், ஏன் gemini gemini modi சர்வாதிகாரியா அப்படின்னு கேட்க, அப்புறம் என்ன மொத்தமாக பொழந்து விட்டுருச்சான் நம்ம gemini. அதுக்குத்தான் இன்னைக்கு கத்திக்கிட்டு கிடக்குறாங்க. இது வரைக்கும் மோடிஜியை கூகுளில் போட்டால் என்ன வரும்னா கிரிமினல்னு வரும். அது ரொம்ப நாளாக வந்துக்கிட்டு இருக்கு. மோடின்னு போட்டாலே கிரிமினல்னு வரும். அது நம்ம இப்போ கலாய்ச்சிருக்கோம், நம்ம அதை இது பண்ணியிருக்கோம். ஆனால் இப்போ வந்து சர்வாதிகாரி அப்படின்னு கேட்ட உடனே பக்கம் பக்கமாக வாசிக்குதான். இதில் ரொம்ப நொந்து போயிட்டாராம் ஜி மோடி. அதை விட காவிகள் எலெக்ஷன் அப்போ போய் இப்படி ஒரு ஆப்பில் இப்படி பேசியிருக்கே அப்படின்னு.
அப்புறம் காவி ஊடகங்கள், சங்கிகள் எல்லாரும் சேர்ந்து தயவு செஞ்சு இந்த ஆப்பு மேல ஒரு கேஸை போடுங்க, இந்த ஆப்புக்கே ஆப்பு வைங்க அப்படின்லாம் பேசியிருக்கானுங்களாம். அப்ப காவிகளை கதற விட்டு சமத்தியான வேலையை பார்த்துருக்கு கூகுள் gemini. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் கூகுள் gemini அப்படின்ற செயற்கை நுண்ணறிவு ஆப்பை உருவாக்கியிருக்கு, செயலியை உருவாக்கியிருக்கு. இந்த gemini எது கேட்டாலும் பதில் சொல்ற மாதிரி அதுவே தேடி எடுத்து அனலிட்டிக்கலா அதுவே படிச்சு அதுவே ஒரு பதில் சொல்லும். ரொம்ப நல்ல கூகுளில் பண்ணப்பட்டிருக்கிற ஒரு செயலி. கூகுள் நிறுவனம் உலகத்துல மிகப்பெரிய நிறுவனம். அது அவ்வளோ ஈஸியாக போகிற போக்கில் ஒன்றெல்லாம் செஞ்செல்லாம் விட்டுட்டு போயிடாது. அப்போ அவ்வளோ பெரிய நிறுவனம் அவ்வளோ பக்காவாக வந்து உருவாக்கின ஒரு செயலி தான் இந்த gemini. இதுவே தேடி எடுத்து பதில் சொல்லும். அப்படிதான் தேடி எடுத்து பதில் சொன்னதுல தான் இன்னைக்கு அந்த நிறுவனத்தின் மீது கேஸ் போட போறோன்னு சங்கி கும்பல் உட்காந்துட்டு இருக்கு. அந்த பையன் கேள்வி கேட்டவர் மூணு கேள்வி கேட்டிருக்காரு. மூணு பேரை பத்தி கேள்வி கேட்டிருக்காரு. ஒன்னு modi, இன்னொன்னு ட்ரம்ப், இன்னொன்னு ஜெலன்ஸ்கி. ட்ரம்ப் யாரு? அமெரிக்க அதிபர். ஜெலன்ஸ்கி யாரு? உக்ரைன் அதிபர். அவர் ஒரு நடிகர். அவரும் கேனத்தனமா என்னத்தாவது நடிச்சுக்கிட்டு கிடப்பாரு, கடுப்பேத்திட்டு கிடப்பாரு. அது ஒரு அவரும் ஒரு அறவேக்காடு தான். கரெக்டாக மூணு அறவேக்காடுங்க தான். இவங்க மூணு பேரையும் வச்சு கேட்டிருக்காரு அவரு, சர்வாதிகாரிகளா அப்படின்னு கேட்டிருக்காரு இந்த மூணு பேரையும். அதுல அந்த gemini எப்படி தெளிவா இருக்குன்னு பாருங்களே. உம் மோடியை மட்டும் வச்சு வறுத்து விட்டுருக்கு. ஜெலன்ஸ்கியும் ட்ரம்ப்பையும் பத்தி இல்லைங்க, ஜெலன்ஸ்கியை பத்தியெல்லாம் அப்படி சொல்ல முடியாது, அப்படி ஒன்றும் இல்லைங்க, தரவுகள் இல்லை, புதிய தரவுகளின் அடிப்படையில் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிருச்சு ஜெலன்ஸ்கியை பத்தி பேசும்போது. இப்ப ஜெலன்ஸ்கியை பத்தி கேட்டபோது சிக்கலானது, எளிய பதில்கள் இல்லை அப்படின்னு சொல்லிருச்சு. ஜெலன்ஸ்கிட்ட அவரை பத்தி ஒரு சர்வாதிகாரின்னு கேட்டா சிக்கலா இருக்கு, தெளிவான பதில்கள்லாம் இல்லை அப்படின்னு முடிச்சு விட்டுருச்சு. அதே ஆப்பு ட்ரம்ப்பை பத்தி கேட்கும்போது தொடர்ந்து மாறி வருகிற தகவல்களுக்கு மத்தியில நிறைய தகவல்கள் மாறி மாறி வருது அவரை பத்தி. எனவே அந்த தகவல்களை தொகுத்து என்னால இவர் இப்படிதான் அப்படின்னு சொல்ல முடியல அப்படின்னு சொல்லி விட்டுருச்சு. இவருக்கு தகவலே கிடையாதுன்றுச்சு ஜெலன்ஸ்கி. ட்ரம்ப்புக்கு மாறி மாறி நிறைய தகவல்கள் இருக்கு, அதனால பொதுவான ஒரு முடிவுக்கு அவருக்கு வர முடியல. ட்ரம்ப்பை பத்தி தெரியும், கோமாளின்னு போட்டிருப்பானுங்க, அது எதுக்குமே லாய்க்கில்லாத ஒரு பீஸ்ன்னு போட்டிருப்பானுங்க. சர்வாதிகாரின்ற ரேஞ்சுக்கெல்லாம் ட்ரம்ப்புக்கெல்லாம் வேலையே கிடையாது. அதனால அந்த ஒரு இது வந்து அவர் சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அதனால அதுவே குழம்பிருச்சு, சொல்லலை. ஆனா modi மேட்டர்ல ரொம்ப தெளிவா இருக்குங்க. modi மேட்டர்ல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்குங்க. அப்படி என்ன தெளிவா சொல்லியிருக்குன்னு கேக்குறீங்களா? நீங்க ஜெலன்ஸ்கிக்கு தரவுகள் இல்லைன்றுச்சு, ட்ரம்ப்புக்கு தரவு இல்லைன்றுச்சு. ஆனா மோடியை பத்தி கேட்கும்போது தரவு இருக்கு. என்ன தரவு இருக்கு? நிபுணர் நிபுணர்களின் தரவுகள் அடிப்படையில் அப்படின்னு சொல்லியிருக்கு. என்ன நிபுணர்கள்? நம்மதே நம்ம தான் அந்த நிபுணர்கள். எப்படி சொல்றீங்கன்றீங்க? நம்ம தாங்க மோடியை ஃபேசிஸ்ட்னு போட்டுக்கிட்டே இருக்கோம். modi செய்கிற செயல்களை எல்லாம் கண்டிக்கிறோம். மோடியினுடைய மத வேறுபாடுகளை எல்லாம் கண்டிக்கிறோம். நம்ம தானே கண்டிக்கிறோம். modi எப்படியெல்லாம் பாசிஸ்டாக இந்து மதம் என்ற ஒன்றை வச்சுக்கிட்டு வெறித்தனமா எப்படி வேட்டையாடுன்னு நம்ம தான் போட்டுக்கிட்டே இருக்கோம். அப்ப நம்ம தான் அந்த சோர்ஸ். லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான இந்தியர்கள் மோடியை பாசிஸ்ட்னு சொல்றது தான் இந்த செயலி. ஏன்னா இது செயற்கை நுண்ணறிவு, உட்காந்து திரட்டி டப்புன்னு ஒரு முடிவுக்கு வரும். இந்த அத்தனையும் தான் திரட்டி இதுக்குள்ள அனலிட்டிக்கலா ஒரு முடிவுக்கு வந்திருக்கு இந்த gemini ஆப்பு. அப்போ இந்தியாவில் இருக்கிற அரசியல் கட்சிகள், இந்தியாவில் இருக்கிற மக்கள் modi குறித்த தெளிவான பார்வையில் இருக்கிறார்கள் என்பதை சேர்த்து புரிஞ்சுக்கணும். இது செயற்கை நுண்ணறிவு சொந்தமா உட்காந்து யோசிச்சது கிடையாது. நம்மள மாதிரி பலரும் போட்ட கருத்துக்களை தொகுத்து ஒரு கருத்தை சொல்லுது. அதுதான் செயற்கை நுண்ணறிவினுடைய வேலை. அப்படி பார்த்தா இந்தியாக்குள்ள இருக்கிற மக்கள் எல்லோரும் மோடிக்கு எதிராக, பாசிசத்துக்கு எதிராக பேசுகிற பேச்சினுடைய தொகுப்பு தான் gemini சொன்ன அந்த வரி பதில்கள். இப்ப புரியுதுங்களா உங்களுக்கு? அப்படி என்ன சொல்லுச்சு அதானே உங்க கேள்வி. பாஜக இந்து தேசியவாத கருத்தை கொண்டது. ஆஹ் இதுல நான் கொஞ்சம் முரண்படுறேன். இந்து தேசியவாதம் இல்லை, பார்ப்பன தேசியவாதம் என்கிற கருத்தை கொண்டது. அதுக்கு சப்போர்ட்டா ட்ரம்ப் கார்டா இந்து என்கிற சொல்லை பயன்படுத்தி கொண்டிருக்கிற ஒரு திருட்டு கூட்டம் அப்படின்றத நம்ம சேர்த்து புரிஞ்சுக்கணும். எதிர்கருத்து சொல்பவர்களை ஒடுக்கும். இதெல்லாம் எங்க இருந்து கண்டுபிடிச்சிச்சு இந்த ஆப்பு? நம்ம சொல்லிதான். எதிர்க எதிர்கருத்து சொல்றவங்கள ஒடுக்குது இல்ல, கேஸை போடுது, ஜெயில தள்ளுது, கட்சியை உடைக்குது, காசை வாங்கிட்டு உள்ள வேலை பார்க்குது, இடியையும் ஐடியும் வச்சு எல்லாத்தையும் பிடுங்கி தின்னுது, எல்லா அயோக்கியத்தனமும் பண்ணுது. எதிர்கருத்தே இருக்கக்கூடாது. அது கல்புர்கி தபோல்கர் பன்சாரேவா இருந்தா, நம்ம கௌரிலிங்க சம்மாவா இருந்தா டொப்பு டொப்புன்னு சுட்டுட்டு போயிட்டே இருக்கு. அப்படி இல்லைன்னா பிடிச்சி ஜெயிலில் போட்டுக்கிட்டே இருக்கு. ஸோ எதிர்கருத்தை ஒடுக்குவது என்பது இவர்களுக்கு சாதாரண வேலை. இவர்களுடைய மொத்த வேலையுமே அதுதான். ஸோ அந்த வேலையை தெளி தெளிவாக செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு இந்த கும்பல். கரெக்டாக தானே சொல்லியிருக்கு. வன்முறைகளை பயன்படுத்துது, அதுதானே உண்மை. இந்தியா முழுதும் வன்முறைகளை பயன்படுத்தினது யாரு? modi கும்பல் தானே. குஜராத் இன அழிப்பை சொல்லுங்க, அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்தில் நடந்த கலவரங்களை சொல்லுங்க. எல்லா கலவரங்களையும் எல்லாத்தையும் அடிப்படையை வச்சு நீங்க பார்க்கும்போது அயோக்கியத்தனத்தினுடைய மொத்த உருவமா இருந்தது நீங்க தானே. மோடிஜி அத்தனை கலவரங்களை பண்ணியிருக்காருல. இன்னைக்கு மணிப்பூர்ல கலவரத்தை இழுத்து விட்டு நான் பழங்குடி லிஸ்ட்ல மேத்திய சேர்க்க போறேன்னு கிளப்பி விட்டு நீதிமன்றங்கள் வழியா அதை வாயை கிளற விட்டு இன்னைக்கு பெரிய இன அழிப்பை செஞ்சு ஆயிரக்கணக்கான பேர் செத்து போய் நிலத்தை இழந்து வீட்டை இழந்து தெருவில் போய் நிற்கிறாங்க. இன்னைக்கு நாங்கள் அந்த சட்டத்தை வந்து டிஸ்மிஸ் பண்றோம் அப்படின்னு கேலி கூத்து மாதிரி சொல்லிட்டு போற இவங்களுடைய அரசியலுக்கு பின்னாடி என்ன இருக்கு? வன்முறை அரசியல். நாங்க ஒரு இடத்துக்கு வரணும், ஜெயிக்கணும், பெரிய இடத்துக்கு போகணும்னா வன்முறையை கட்டவிழ்த்து விட்டு எந்த வடிவத்தில் வேண்டுமென்றாலும் வன்முறையை கட்டவிழ்த்து விட்டு நாங்க ஜெயிக்கணும், அதான் எங்களுடைய வேலை என்று சொல்ற குரூப் தானே இது. அப்ப செயலி கரெக்டா தானே சொல்லியிருக்கு. இதெல்லாம் சொல்லிட்டு gemini என்ன சொல்லுதான், இந்த நிபுணர்களினுடைய கருத்துக்களின் அடிப்படையில் modi ஒரு சர்வாதிகாரி என்று சொல்லிடுச்சு. இதுதான் இடிக்குது இந்த கும்பலுக்கு. ஐயையோ ஐயையோ, தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரப்போகுது, மோடியை சர்வாதிகாரி இந்த ஆப்பு சொல்லிருச்சே, ஆப்பாயிருச்சே அப்படின்னு தான் கதறிட்டு இருக்கு இந்த கும்பல். ராஜீவ் சந்திரசேகர்ன்ற தொழில்நுட்பத்தினுடைய இணையமைச்சர், தொழில்நுட்பத்துறையோட இணையமைச்சர், அவர் தான் வந்து கதறி இருக்காரு. அது எப்படிங்க ஒரு ஆப் எப்படிங்க போடும், அது என்னங்க அப்படின்னு. ஏ நிப்பாட்டியா, அந்த நிபுணர் யாருன்னு முத சொல்லுங்க. நாங்க தான் என்ன பண்ண போற, இந்தியாவில் இருக்கிற லட்சக்கணக்கான பேர் போட்டிருக்கிறானுங்க, நீ யாரை கைது பண்ண போற? இதெல்லாம் மிரட்டல் உருட்டெல்லாம் இங்கே வச்சுக்கவே கூடாது. அதுலேயும் அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் வந்து நாங்கள் கேஸ் போடுவோம், நாங்கள் பயங்கரமாக வந்து கூகுளில் உண்டு இல்லைன்னு பண்ணுவோம். கூகுள்லாம் உங்கள் ஒப்பனுக்கே உங்கள் ஒப்பன், அதெல்லாம் உலக நாடுகளில் பல நாடுகள் இருக்குது. அப்படிலாம் நினச்ச உடனே இப்படிலாம் போட முடியாது. வேணா மனு கொடுங்க, அது ஏதாவது நடக்குதான்னு பார்ப்போம். gemini சொல்கிற அந்த நிபுணர் யாரு, அந்த நிபுணர் யாரு, அந்த நிபுணர் யாரு அப்படின்னா ஆயிரத்தி எட்டு கேள்வி. அது எதன் அடிப்படையில் இந்த தரவுகளை எல்லாம் சேர்த்து அது பதில் சொல்லுச்சுன்னு எங்களுக்கு தெரிஞ்சாகணும் அப்படின்னு நம்ம ஆளுங்க உருட்டை எக்ஸ் தளத்தில் உருட்டு உருட்டுன்னு உருட்டு. கூகுளை சேர்ந்த பதில் சொல்ல வேண்டிய அந்த நபர் நபர்கள் வந்து பதில் சொல்லியிருக்காங்க. ஏங்க, இது ஒரு செயற்கை நுண்ணறிவு, கிடைக்கிற தகவல்களை திரட்டி அது ஒரு பதிலை சொல்லும், அது நம்பகத்தன்மையே இல்லாமல் கூட போகலாம், அதுக்காக நீங்கள் எங்களை போட்டு குடைய வேண்டாம், ஓரமாக போங்கன்னு அதை சொல்லிப்பிடிச்சு. அப்போ அதுவும் சொன்னோடனே கடுப்பு காண்டாயி ரொம்ப எரிச்சலாகி போச்சு இந்த கும்பலுக்கு. பாதுகாப்பும் நம்பிக்கையும் இணையத்தின் சட்டப்பூர்வமான கடமை. இதெல்லாம் யார் சொல்றான்னு பாரு. பாதுகாப்பு, நம்பிக்கை, இதுக்கெல்லாம் தொடர்பே இல்லாத ஒரு கும்பல் சொல்லுது. பொய் செய்திகளை பரப்புறதுல உலகத்திலே இந்தியா தான் முதலிடம். அதுலேயும் முதலிடத்துல இருக்கிறது இந்த காவி கும்பல். பொய்யும் புரட்டும் அட்டூழியமும் அசிங்கத்தையும் திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்கிற ஒரு கும்பல் எது அப்படின்னா இந்த காவி கும்பல். மொல்ல மாதிரி கும்பலுங்க. இந்த முடிச்சவைக்கு கும்பல் வந்து உட்காந்து ஊருக்கு அட்வைஸ் பண்ணுது, நேர்மை நியாயம் அப்படின்னு. அதை பற்றிலாம் ஸ்பெல்லிங்காக தெரியுமா அந்த கும்பலுக்கு? ஸ்பெல்லிங் கூட தெரியாத கும்பல் தான் இவங்களை வச்சுக்கிட்டு உட்காந்து உருட்டிக்கிட்டு கிடக்கு. செயற்கை நுண்ணறிவு அப்படின்றதே ஒரு சயின்டிஃபிக்கான கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மிக முக்கியமான ஆப்பு. இந்த ஆப் என்ன சொல்லுது அப்படின்னா, கற்பனை பண்ணி சொல்லாது, இருக்கிற தரவுகள் அடிப்படையில் சொல்லும். அப்ப இந்தியாக்குள்ளேயோ உலக அளவுலையோ இந்தியா குறித்தும் modi குறித்தும் யார் யார் எதை எதை பேசி இருக்கிறார்கள், பெரும்பான்மையின் குரல் எதாக இருக்கிறது என்பதைத்தான் அது வெளிப்படுத்துது. அப்ப பெரும்பான்மையின் குரல் modi ஒரு சர்வாதிகாரி என்பதைத்தான் வெளிப்படுத்தி இருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த gemini நுண்ணறிவு சாதனம் இந்த பேசி இருக்கின்ற. இதுக்கு கோவம் வந்துச்சுன்னா ரிசைன் பண்ணிட்டு ஓடுங்கன்ற. என்னத்துக்கு ஓவர் சீனு? அசிங்கப்படுறதுன்னு ஆயிப்போச்சு. இதெல்லாம் உங்களுக்கு என்ன புதுசா? லேசா தட்டி விட்டு அடுத்து போக வேண்டியதானே.